நம்முடைய கல்வித்துறை அமைச்சருடைய பாராட்டலாம் என்று சொன்னால் ஒரு வரியில் பாராட்டலாம். அவர் கல்வியிலே மேன்மை மேன்மை தங்கியிருக்கிறார், அல்லது மேன்மை தங்கியதோடு மட்டுமல்ல பிறருக்கு இலக்கணமாக இருக்கிறார், அறிவுரை சொல்லுகிற அளவுக்கு ஒரு ஆற்றல் உள்ளவர் தான் என்றதனுடைய அடையாளம் தான் இன்றைக்கு நாம் அத்தனை பேரும் பரவசப்படுகிற அளவுக்கு நம்முடைய அமைச்சர் அவர்கள் முனைவர் பட்டம் பெற்றிருக்கிறார் என்பது நான் அவருக்கு நம்ம மாவட்ட மக்களின் சார்பாக வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்றைக்கு தமிழ்நாட்டிலே நடக்கக்கூடிய ஒரு போட்டியை இன்றைக்கு திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு தந்திருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் இந்த சிறப்பான ஒரு போட்டியை நம்முடைய மாவட்டத்துக்காக வழங்கியிருக்கிறார்கள். இங்கே வந்த இருக்கிற விளையாட்டு வீரர்கள் சிறந்த விளையாட்டு வீரர்களாக எதிர்காலத்தில் வர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த அளவிற்கு இந்த போட்டி இங்கே நடைபெற்றிருக்கிறது.
பாரதியாருடைய பெயரில் என்று சொல்லும் பொழுது ஒரு எழுத்தாளர் என்று சொல்லலாம், ஒரு இதழ் ஆசிரியர் என்று சொல்லலாம், ஒரு கவிஞர் என்று சொல்லலாம், மக்கள் கவி என்று சொல்லலாம், முண்டாசு கவி என்று சொல்லலாம். அவருடைய பெயரில் பொருத்தமாக இன்றைக்கு அவர் பாடியது போல, ஓடி விளையாடு பாப்பா என்று அவர் பாடியது போல நம்முடைய பிள்ளைகள் இந்த விளையாட்டுத் துறையில் நாம் ஏன் அதிகம் கவனம் செலுத்த வேண்டும்? நம்முடைய உடலும் உள்ளமும் சீராக இருந்தது என்று சொன்னால் will be directly proportional to your academic growth. படிப்பு சார்ந்து வருகின்ற பொழுது உங்களுக்கான ஃபோக்கஸ் அதிகமாக இருக்கும். கிளாஸ் ரூமில் தியரி படிக்கலாம், நாலேஜை நம்ம வளர்த்துக்கலாம். பட் ஆனால் பிளே கிரவுண்ட் அப்படிங்கிறத நம்மளுக்கான லைஃப் ஸ்கில்ஸை நமக்கு கற்றுத்தரும். ஸோ என்னுடைய இந்த பிஹெச்டியிலேயே மெயினாக நாங்கள் சொன்னது அதுதான். தமிழ்நாடு முழுவதும் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டிருக்கின்ற மாணவ செல்வங்கள் கலந்து கொள்கின்ற ஆல்மோஸ்ட் ஒரு பன்னிரெண்டு வகையான போட்டிகள். அதுவும் இங்கே நம்மளுடைய திருவண்ணாமலையில் ஒரு பத்து சென்டர் நடக்கும்போது அந்த பத்து சென்டரை சார்ந்திருக்கின்ற ஒவ்வொரு கல்லூரிகளுக்கும் அந்த நிறுவனத்துக்கும் முதலில் என்னுடைய நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன்.